மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் பகுதியில் விவசாயத்தையும் நிலத்தடி நீரையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் அழித்தொழிக்கும் வகையில் உருவாக்கப்பட இருக்கின்ற இறால் பண்ணை திட்டத்தை எதிர்த்து போராட்ட களத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக முதலில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போராட்டத்தை மிகச் சிறப்பாக முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களே, வளரும் தமிழகம் கட்சியை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, மண்டல, நகர கிளைக்கழக பொறுப்பாளர்களே, இந்த 5 கிராம முக்கியஸ்தர்களே, மகளிர்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த திட்டம் நம்முடைய வாழ்வாதாரத்தை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு திட்டம் என்று உணர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் வருங்கால தலைமுறையும் காப்பாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். ஆனால் இது போன்ற ஆளுகின்ற அரசாங்கமும் அதிகார வர்க்கமும் நம்மை போன்ற ஏழை எளிய மக்களின் போராட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் எளிதாக வீழ்த்துவதற்கு மிகச் சிறப்பாக திட்டம் தீட்டுவார்கள். அது எங்களை போன்ற இந்த சமூகத்துக்காக களத்தில் நிற்கக்கூடிய கட்சிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மக்களுக்கான அரசாக செயல்படுவதில்லை. தாட்கோ நிறுவனத்தின் ஒரு திட்டமாக இந்த திட்டத்தை சொல்கிறார்கள். தாட்கோ திட்டமானது பட்டியலின மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் உதவியாக தான் திட்டத்தை உருவாக்க வேண்டுமே தவிர, இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை அழித்து, இந்த மண்ணையும் மக்களையும் அழித்து உருவாக்கக்கூடிய திட்டம் இந்த மக்களுக்கு தேவையில்லை. அப்படி இந்த மக்களை முன்னேற பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. லாப நோக்கத்தோடு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இந்த பகுதி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அழித்தொழிக்க முடிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் போராட்ட களத்திற்கு வந்துவிட்டீர்கள். இந்த அரசாங்கமும் ஆளுகின்ற கட்சியை சேர்ந்தவர்களும் உங்களை முதலில் பிளவுபடுத்த முயற்சி செய்வார்கள்.
போராட்டத்திற்கு நீங்கள் முடிவெடுத்து இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நாட்கள் செல்ல செல்ல உங்களை பிளவுபடுத்தி இந்த போராட்டத்தை வலுவிழக்க செய்வார்கள். அதுக்கு என்ன செய்வாங்க? நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு சிலரை கையில் எடுத்து நமக்கு எதிரான ஒரு கருத்தியலை உருவாக்கி எதுவுமே செய்ய முடியாது, நம்மளால எதிர்த்து போராட முடியாது, பல வழியில உங்களோட போராட்டத்தை நீத்து போய் செய்யறதுக்கு செய்வாங்க. குறிப்பா இப்ப சொன்னாங்க, அன்னைக்கு தாட்கோ தலைவர் அவர்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. உடனடியாக மயிலாடுதுறை காவல்துறை அன்னைக்கு வந்து ஊருக்குள்ள நின்று உங்களெல்லாம் அச்சுறுத்திருக்காங்க. இது போன்ற அனைத்து செயலையும் செய்வாங்க. உங்களிலேயே ஒருத்தரை கையில் எடுத்து இந்த திட்டத்தின் மூலமாக பெரிய ஒரு லாபம் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு உங்க பேர்ல ஒரு ஸ்கீம் தரேன், இல்ல உங்களுக்கு பணம் தரேன், இப்படியெல்லாம் சொல்லி உங்களை வீழ்த்துறதுக்கான வேலையை செய்வாங்க. இந்நேரம் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த கிராமத்துல நம்ம யாரை பிடிச்சா அந்த போராட்டத்தை நிறுத்த முடியும், யாரை வந்து நம்ம கையில எடுத்து அந்த போராட்டத்தை தடுக்க முடியும்.